ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். பள்ளப்பட்டியில் பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்கு வந்து வீட்டில் வந்து கல்யாணம். அதுக்காக வந்து நாங்கள்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். காலையில் 10 மணிக்கு வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து தான் 10 மணிக்கு கிளம்பணும். 5 பேர் போயிருந்தோம். எங்கள் சின்ன நாத்தனார், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன், அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் மாமா பொண்ணு, நான், நாங்கள் 5 பேரும் போயிருந்தோம். காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மதியம் வந்து லஞ்ச் எடுத்துக்கலான்னு பார்த்தோம். சரி வேணாம், டெய்லியுமே சமைச்சிட்டே தான் இருக்கோம், ஒரு நாளைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி போய் போகாமல் துறையூர் ரோடு, அந்த மாதிரி பெரம்பலூர்லேருந்து துறையூர் போகிற ரோடு. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ரெண்டு சைடும் மலை, நடுவில் இந்த கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் இந்த ரோடு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ரொம்ப பசுமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ரோடு சைடு வியூ பார்த்துக்கிட்டே அப்படியே போயிட்டுருந்தோம். பெரம்பலூர் வந்து குளித்தலை அந்த அந்த வழியாக போயிடலாம், மயிலம்பட்டி அந்த சைடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லன்ச் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேயே ஒரு ஹோட்டல், அதுக்கப்புறம் டைம் ஆகிடும், இப்போயே மணி 2:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து கவனிச்சாங்க. சாப்பாடு வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டுட்டோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஹோட்டலில் வந்து அதிகமாக வந்து சாப்பிட முடியாது. ஒரு சாப்பாடை வந்து பாதியாக வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அது வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஒரு சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பாயாசம் வந்து சூப்பராக இருந்துச்சு, இன்னொரு டம்ளர் வாங்கி குடிச்சாச்சு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அந்த அவங்க வந்து கவனிக்கிற விதம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஊர் பேர் தான் என்னன்னு தெரியல, நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இயற்கையோடு அந்த கிராமத்தில் லேசாக மலைத்தூறலோடு போகிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப வந்து மனசு வந்து ரொம்ப வேதனையோட கவலையோடு இருக்கும். இந்த மாதிரி ட்ராவல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்ருவோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காருக்குள்ளே பார்த்திங்கன்னா 90s மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போயிட்டுருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காற்றாடி, அந்த காற்றாடி சுற்றுவோம்ல, அந்த கரண்ட்டுக்கு எதுவும் சொல்லுவாங்க, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். வீடியோவில் வந்து 1 2 அப்படி எடுத்திருந்தேன். அசர் டைம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரோட ஊர்லாம் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. மயிலம்பட்டி, சிந்தானப்பட்டி அந்த ஊர்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க வீடுங்கள்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஓடு தான் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அசர் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தர்கா இருக்குது, அங்கே போயிட்டு உதவி செஞ்சுட்டு தொழுதுட்டு அவங்க பெரியவங்கள்ட்ட துவாவுக்கு ஓதிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பணும். எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள், அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உதவி செய்கிற இடமும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா காற்று, பயங்கரமான காற்று, அவ்வளோ ஒரு காற்று அடிச்சுட்டு கிடந்துச்சு.
தொழுது முடிச்சுட்டு அங்கேயே துவா கேட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மயில் தான், பெரிய பெரிய ஆண் மயில் தான் எல்லாமே, அவ்வளோ மயில். என்னால் ஃபுல்லாக வீடியோ வந்து எடுக்க முடியல, டைம் ஆகிடுச்சு, இருட்டாயிடும் நாங்கள் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே நாங்கள் வந்து வந்துட்டோம். அங்கே இருக்க பெரியவங்க இடத்துக்குலாம் போயிட்டு துவா செஞ்சுட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பள்ளப்பட்டிக்கு ரீச் ஆகிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இருந்த ஊர் வந்துச்சு, சூலப்புறத்தில். எங்கள் அம்மா அங்கே தானே இருந்தாங்க. அந்த ஊர்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து மெமரியாக இருந்துச்சு. அந்த ஊர் எல்லாமே பார்த்துட்டு பள்ளப்பட்டி இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது, அதுக்குள்ளே டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து 6:30 ஆயிடுச்சு. அந்த மெயின் ரோட்லேயே அந்த பைபாஸில் இருந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு, டீ பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக வந்து மண்டபத்துக்கு வந்து போயிட்டோம். மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிளோட அம்மா வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர். போனே ரொம்ப என்னை வந்து பாராட்டினாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் குப்பியோட நாத்தனார் பையனுக்கு தான் பார்த்திங்கன்னா கல்யாணம். சின்ன குப்பி நான் சொல்லியிருப்பேன், அவங்களோட நாத்தனார் பையனுக்கு தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குப்பியோட பொண்ணுங்களாம் வந்து நின்றுக்கிட்டு சேலையெல்லாம் காமிக்கணுமா வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். போன உடனே பார்த்திங்கன்னா 7 மணிக்கெல்லாம் நாங்கள் நேராக மண்டபத்துக்கே போயிட்டோம். யார் வீட்டுக்கும் போகல, நேராக மண்டபத்தில் தான் எல்லோரும் இருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி மண்டபத்துக்கே போயாச்சு. மண்டபத்தில் பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு எண்ணெய் தொட்டு வைக்கிறது அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து போனோடனே ஸ்வீட் காரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டீ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் மருதாணி போடுறது, பெரியவங்களாம் மருதாணி போடுறது, இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பி தான் கையில் மருதாணி போட்டுட்டு உட்காந்துருக்காங்க, சின்ன குப்பி. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் நேரம் கலாய்ச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா டிஃபன் வச்சுட்றோம், சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. நைட் டிஃபன் என்னென்ன அப்படிங்கிறத நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பல்லவட்டி அப்படின்னாவே சாப்பாடு தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சாப்பிட்டுட்டு வரதா வீட்டில் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட் டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தகம் வச்சுருந்தாங்க, இடியாப்பம். இடியாப்பத்துக்கு வந்து கறிமீன் சால்னா, கூடவே பார்த்திங்கன்னா கைமா திக்கிடி, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் அல்வா. இதுதான் நைட் டிஃபனு. கூட வந்து தாளிச்ச சோறு, குருமா அது வச்சுருந்தாங்க. எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வந்து நீட்டாக வந்து அழகாக வச்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து எங்களுக்கு வந்து படுக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருந்தாங்க. வீட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம், எங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட்டிருப்பேன் பள்ளப்பட்டி மக்கூர்னி அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவை அவங்க வீட்டில் போயிட்டு வீடியோ வந்து எடுத்து போட்டிருந்தேன் நான். அவங்க அண்ணன் பையனுக்கு தான் பார்த்திங்கன்னா கல்யாணம். ரொம்ப வற்புறுத்திட்டு இருந்தாங்க, உங்களுக்காக நாங்கள் வீடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஏன் நீங்கள் வந்து இங்கே வந்து படுக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி எங்கள் மாமா பொண்ணு அவள் கூட வந்திருந்தனால பார்த்திங்கன்னா அவள் வந்து இங்கே மண்டபத்து பக்கத்தில் தான் அவங்க பொண்ணு வீடு, இங்கே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு அவள் தான் ரொம்ப காலையிலேருந்து அவங்க பொண்ணு வந்து ஃபோன் போட்டுகிட்டே இருந்தா இங்கே வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நல்லா அவங்கள சமாதானப்படுத்திட்டு வந்தாச்சு. வந்தால் பார்த்திங்கன்னா ஆலியாவும் சஃபானும் எங்களை வரவேற்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம், கல்யாணம் எப்படி நடந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆலியா பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி கூட விளையாண்டுட்டு இருந்தா, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.